மன்னாரை மீட்டெடுக்க எங்களை தவிர யாருமில்லை, அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. காற்றாலை மின் திட்டத்தை அமைப்பதன் மூலம் மன்னாருக்கு எந்த பாதிப்பும் இல்லை எனவும் மன்னாரை மீட்டெடுப்பதற்கு எங்களை தவிர வேறு யாரும் கிடையாது எனவும் கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறினார். போலி ஆவணங்களுடன் ஆடம்பர வாகனங்கள் சிக்கிய தென்னிலங்கை அரசியல்வாதி. முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினர் அமல் சில்வா வலான ஊழல் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் போலி ஆவணங்களை பயன்படுத்தி பதிவு செய்யப்பட்ட அறுபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று ஆடம்பர வாகனங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விசாரணை அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ள மனம்பேரியின் செயல். தற்போது காவலிலுள்ள சம்பத் மனம்பேரி தனது இரண்டு கையடக்க தொலைபேசிகளையும் அழித்துவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு விசாரணையில் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. பெருந்தொகை மதிப்புள்ள தங்கம் கொள்ளை. கனேமுல்ல காவல் பிரிவில் ஒருவரை தாக்கி ஆறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பான விசாரணையில் கிரிபத்கொடையில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழு நடத்திய சிறப்பு விசாரணையை தொடர்ந்து இந்த இரண்டு நபர்களும் கைது செய்யப்பட்டனர். போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பில் ஜனாதிபதி தலைமையில் விசேட செயலணி. இலங்கையில் போதைப் பொருளை முற்றாக ஒழிக்கும் நோக்கில் ஜனாதிபதி தலைமையில் விசேட செயலணி ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால இது தொடர்பான தகவலை வெளியிட்டுள்ளார். ஜப்பானிலிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடு திரும்பியதும் குறித்த செயலணி உருவாக்கப்பட்டு அதன் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை விவகாரம். மன்னாரில் அமைதி வழியில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மக்களை அரசின் போலீசார் தாக்கியுள்ளமையை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராக நாம் வன்மையாக கண்டிக்கிறோம் என அக்கட்சியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அவர் கட்சியின் யாழ் அலுவலகத்தில் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இதனை கூறினார். கொழும்பு மருதானையில் விசேட பொலிஸ் சோதனை. கொழும்பு மருதானையில் விசேட பொலிஸ் சோதனை நடவடிக்கையொன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்ட குறித்த விசேட சோதனை நடவடிக்கையின் போது மருதானை பொலிஸ் பிரிவிற்குட்பட்ட சகல பிரதேசங்களும் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளன. தாயின் கண்முன் ஐந்து வயது சிறுவன் தலையை துண்டித்து கொடூரம். ஐந்து வயது மதிக்கத்தக்க சிறுவன் ஒருவன் தலை துண்டிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று மத்திய பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவரால் இந்த குற்றச்செயல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. உந்துருளியில் பிரவேசித்த ஒருவர் வீட்டினுள் சென்று இந்த குற்றச்சம்பவத்தை புரிந்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
கோப் குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ள அரச நிறுவனங்களின் செயலாளர்கள். அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழுவான கோப் குழு அதனுடன் தொடர்புடைய அனைத்து நிறுவனங்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் அக்டோபர் இரண்டாம் திகதி கோப் குழுவில் முன்னிலையாகுமாறு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் வைத்தியர் நிஷாந்த் சமரவீர தெரிவித்துள்ளார்.